Hello viewers, Petta, Viswasam என இரண்டு படங்களுமே அந்தந்த நடிகர்களின் ரசிகர்களையே இலக்காக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளதால் பேட்ட ரஜினி ரசிகர்களுக்கும் விஸ்வாசம் அஜித் ரசிகர்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியையும் பொதுவான சினிமா ரசிகர்களுக்கு கலவையான உணர்வையும் அளித்துள்ளன. பேட்ட படம் ரஜினியின் இளமை துள்ளலான ரஜினியாகவும் விஸ்வாசம் படம் குடும்ப சென்டிமெண்டாகவும் ரசிகர்களை கவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கிராமங்களில் விஸ்வாசமும் நகரங்களில் பேட்ட படமும் நல்ல வசூலை ஈட்டி வருகின்றன. கடந்த பத்தாம் தேதி ரிலீஸான இந்த இரு படங்களும் பத்து மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் தமிழகம் முழுவதும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடின. அதன் பின்னர் மக்கள் பொங்கல் பண்டிகைக்காக ஊருக்கு செல்வதால் மற்றும் பொங்கல் ஏற்பாடுகள் காரணமாக சென்னை தவிர்த்த பிற புறநகர் பகுதிகளிலும் கிராமங்களிலும் கூட்டம் பாதியாக குறைய ஆரம்பித்தது. அதையடுத்து நேற்று பொங்கல் பண்டிகை முடிந்துள்ளதை அடுத்து மக்கள் மீண்டும் திரையரங்குக்கு வர ஆரம்பித்துள்ளனர். நேற்று முதல் மீண்டும் அரங்குகள் நிறைய ஆரம்பித்துள்ளன. பொங்கல் விடுமுறைகள் முடிய இன்னும் ஐந்து நாட்கள் இருப்பதால் அதுவரையில் மீண்டும் கூட்டம் நிரம்பி வழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போல திரைத்துறையில் லேடி சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்படும் நயன்தாராவை அதிருப்தியில் புலம்ப வைத்து விட்டாராம் தல அஜித். தமிழ் சினிமாவில் நாயகர்களுக்கு இணையான மவுசோடு வலம் வருபவர் நயன்தாரா. இவர் நடிக்கும் படங்களில் நாயகர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படாமல் நயன்தாராவின் படங்களை போட்டு விளம்பரங்கள் தேடிக்கொள்ளும் சம்பவங்கள் நிகழ்ந்து வருகின்றனர். இதனால் நாயகர்கள் நயன்தாராவின் மீது அதிருப்தி கொள்வதும் வாடிக்கையான ஒன்றாகி வருகிறது. இப்படிப்பட்ட லேடி சூப்பர் ஸ்டாரை அதே பாணியில் அதிருப்திக்குள்ள வைத்திருக்கிறார் நடிகர் அஜித். விஷயம் என்னவென்றால், சமீபத்தில் வெளியான விஸ்வாச திரைப்பட போஸ்டர் விளம்பரங்கள் எதிலுமே நயன்தாராவின் படங்கள் இடம்பெறவே இல்லையாம். நயன்தாராவுக்கு தானாக முன்வந்து தனது போட்டோவை இடக்கூற இறுதிக்கட்ட ஒப்புதலரான அஜித் நயன்தாரா எதற்கு என அவரது படத்தை நீக்க கூறிவிட்டாராம். விஷயம் அறிந்து மனவேதனை அடைந்த நயன்தாரா நட்பு வட்டாரங்களிடம் புலம்ப அதனை கேள்விப்பட்ட அஜித் மீண்டும் நயன்தாராவின் படங்களையும் சேர்த்து கொள்ள கட்டளை பிறப்பித்திருக்கிறாராம். லேடி சூப்பர் ஸ்டாரே இருந்தாலும் தலைக்கு அடுத்துதான் என்று தல ரசிகர்கள் பெருமைக்குள்ளாகிறார்களாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.